வணக்கம் மக்களே, நம்ம bigg boss முதல் ப்ரோமோ போட்டாச்சு. ப்ரோமோ எல்லாம் தரமா தான் இருக்குது. எபிசோடு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி. ப்ரோமோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோவா கேங்குக்கான ரோஸ்டிங் மட்டும் தான் வந்து பேசப்படுற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த டாஸ்க், அதாவது டெவில் அண்ட் ஏஞ்சல் டாஸ்க் இருக்குல்ல, அதுதான் வந்து பேச போறோம் அப்படின்ற மாதிரியும், அந்த டாஸ்க்ல என்னென்ன சொதப்பல்கள்லாம் நடந்திருக்கோ அதை கவர் பண்ற மாதிரி தான் முதல் ப்ரோமோ அப்படின்றது வந்து இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா bigg boss வீட்டுக்குள்ள வந்து இந்த வாரம் எல்லாருக்குமே பேய் புடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரியும், அந்த பேய் வந்து எல்லாரையும் புடிச்சிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னை புடிச்சவங்கள புடிக்காம புடிக்காதவங்கள வந்து ஓடி போய் புடிச்சு நல்லா கதறு கழுத்தெல்லாம் கொதறி வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. சோ இந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஆல்ரெடி லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த வீட்டுக்குள்ள நிறைய ஃபேவரட்டிசம் அப்படின்ற விஷயங்கள் நடக்குது. இப்போ நிறைய எப்படி நடந்தது அப்படின்னா, அவங்களுக்கு பிடிச்சவங்கள போய் டெவிலா இருக்கும் போது டார்கெட் பண்ணி கொடுமை பண்ணாம அப்படியே அப்படியே ஒதுங்கி நின்னுட்டு அதுக்கப்புறமா வந்து பிடிக்காத ஆள்கள்ட்ட போயிட்டு வெறியேத்தி அழ வச்சு கதறி அந்த மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் எல்லாமே இருந்ததுன்னு நான் பாக்குறேன். சோ அததான் அவருமே மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்றது. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், bigg boss வீட்டுக்குள்ள வந்து குரூப்பிசம், அதாவது ஒரு ஒரு ஃபார்ம் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றத செட் பண்ணி வச்சுட்டு தன்னோட கேமை ஸ்பாயில் பண்றது மட்டும் இல்லாம எல்லாரோட கேமையும் ஸ்பாயில் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இது பக்காவா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். விஜேஸ் இந்த வாரம் ஜாக்லினுக்கு பயங்கரமா ரோஸ்ட் விடணும் அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் கேட்கப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஏன்னா இந்த வீக்ல வந்து ஸ்பாயிலர் ஆஃப் the game யாரு அப்படின்னா ஜாக்லினுக்கு தான் கொடுக்கணும்ன்ற மாதிரி மக்கள் எல்லாரோட ஒப்பீனியனாவும் இருந்து, தன்னோட கேமையும் விளையாடாம அடுத்தவங்களோட கேமையும் ஆட விடாம பண்ண ஒரு ஒப்பீனியன் இருக்கு இல்லையா? சோ அதுதான். அது மட்டும் இல்லாம எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியன்றது ஓப்பன் அப்பாவே jacqueline அக்கா சொன்னதுனால சம்பவம் இருக்குது அப்படின்றது மட்டும் கிளியரா தெரியுது. சோ கோவா கேங்குக்கு தான் இன்னைக்கான எபிசோட்ல ரோஸ்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது அப்படின்றது மட்டும் நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. அந்த ரோஸ்டிங் நேர்மையானதாவும் நாம எக்ஸ்பெக்ட் பண்ற விதத்துல இருக்குமா அப்படின்றது வந்து கொஞ்சம் கேள்விக்குறிதான். இன்னொன்னு என்ன சொல்லிருக்காங்கன்னா, இறக்கமே இல்லாம ஆடுங்கன்னா நல்லா இறங்கி ஆடி இருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போ அதை வந்து பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஆனா இவரு இவரோட ஹோஸ்டிங்ல நம்ம என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸாவும் பாக்குறாரு, அதுல நடக்கக்கூடிய அநியாயங்கள் அப்படின்ற விஷயங்களும் கொஞ்சம் பிரிச்சு பாக்குறாரு. ஏன்னா அரக்கர்கள் வந்து இறங்கிதான் ஆடணும்ன்றதா கேமு. அதை ஒரு சிலர் ஆடினாங்க இல்லையா, அதை வந்து எல்லாரும் மாதிரி கருத்து சொல்லி ஐயோ என்ன இவ்வளவு கொடுமை பண்றாங்க, உப்பள்ளி போடுறாங்க, அதை பண்ண சொல்றாங்க அப்படின்னு இல்லாம இதுதானே கேம், அந்த கேம் அவங்க ஆடி இருக்காங்க, இறங்கி ஆடி இருக்காங்க, பரவாயில்ல, என்ன தவறு வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம்ன்ற மாதிரி இறங்கி ஆடி இருக்காங்க. அது பாராட்டுக்குரிய விஷயங்கள் அப்படின்ற மாதிரி அவர் அதை பாராட்டவும் செஞ்சிருக்காரு. சோ ப்ரோமோ நல்லா இருக்கு. இதே மாதிரி எபிசோடும் இருந்தாங்கன்னா உண்மையாவே இன்னைக்கான எபிசோட் தான் வந்து ஹைலைட்டடான எபிசோட். இன்னைக்கு மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்காங்கன்றதுதான். இவரோட ஹோஸ்டிங்ல இவரோட ஜட்மெண்ட் எப்படி இருக்க போகுது, வாரம் வாரம் நடக்கிற மாதிரி இல்லாம இந்த வாரம் மாதிரி ஏதாவது ஆஹ் புதுசா ஒரு விஷயங்கள் பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி வாரம் வாரம் நம்மளும் எதிர்பார்த்து ஏமாந்து தான் இருக்கோம். இந்த வாரம் ஏதாவது பண்றாரா, உண்மையாவே bigg boss வீட்டுக்குள்ள இருக்கிற பேய்களை அடிச்சு ஓட்டுறாரா இல்லையா அப்படின்றத பாக்குறது தான் எல்லாரும் வெயிட் பண்றோம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க.